சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்பமார்களுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். இந்த வீடியோ பதிவு நம்ம ஐயனோட தாலாட்டு பாடலான ஹரிவராசனம் பாடல். ஸோ எப்போலேருந்து சபரிமலையில் பாடப்பட்டிருக்கு அப்படின்ற வரலாறு தெரியுமா உங்களுக்கு? ஸோ இந்த பாடலை எழுதுனது ஒரு தமிழர் அப்படின்ற வரலாறு உங்களுக்கு தெரியுமா? ஸோ இந்த வீடியோ பதிவு அந்த எல்லா வரலாற்று உண்மை சம்பவங்களையும் உங்களுக்கு எடுத்துரைக்க போகுது. கண்டிப்பாக ஒவ்வொரு ஐயப்ப பக்தரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமும் கூட. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயனோட தாலாட்டு பாடலை எழுதுனது யார் அப்படின்னா, நம்மளோட தமிழகத்தை சேர்ந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கல்லடைக்குறிச்சியை பூர்வீகமாக கொண்ட கம்மங்குடி ஸ்ரீ சுந்தரம் குலத்து ஐயர் அப்படின்றவரால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த பாடல் எழுதப்பட்டது. ஸோ அந்த ஒரு பாடல் மட்டும் தான் அவங்க எழுதியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஆக்சுவலாக அந்த ஐயப்ப சுவாமி நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க. இந்த பாடல்கள் எல்லாம் தொகுத்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஸ்ரீ சாஸ்தா ஸ்துதி கதம்பம் அப்படின்ற நூலை வெளியிட்டார். ஸோ அந்த நூலில் உள்ள பாடல் தான் இந்த ஹரிவராசனம் பாடல். ஸோ அந்த நூலில் இதே மாதிரி நிறைய கீர்த்தனைகள் இருக்குது. ஆனால் அந்த ஹரிவராசனம் பாடல் என்னவோ கேட்ட எல்லாருக்கும் திரும்ப திரும்ப கேட்கணும் அப்படின்னும் எல்லாரோட மனசுலையும் ரொம்ப ஆழமான ஒரு அழுத்தமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ உங்க எல்லாருக்கும் தோணலாம், அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தான் ஹரிவராசனம் பாடல் இயற்றப்பட்டதுன்னா அதுக்கு முன்னாடிலாம் சபரிமலையில் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஸோ ஐயனோட திருநடையை சாத்தும் பொழுது என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம்ல. ஸோ அப்போ வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஐயனோட திருநடையை சாத்துறதுக்கு முன்னாடி புல்லாங்குழல் மூலமா இசை வாசிச்சு தான் திருநடையை சாத்துவாங்க. ஸோ இந்த வழக்கம் தான் அவங்ககிட்ட இருந்திருக்கு. ஸோ எப்போ ஹரிவராசனம் பாடல் சபரிமலையில முதல் முதல்ல நடை சாத்தும் போது பாடப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏழுக்கு அப்புறம் தான். சரிங்களா? ஸோ அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல என்ன நடக்கு அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய தீ விபத்து நம்மளோட சபரிமலையில் ஏற்படுது. சில சூழ்ச்சியின் காரணமாக தான் ஏற்பட்டுச்சு. சரிங்களா? ஸோ அதோட ஐயனோட மூல திருவுருவம், உங்களுக்கு புரிய முடிய சொல்லலாம் மூல விக்கிரகம். சரிங்களா? ஐயனோட அந்த மூல திருவுருவமும் பாதிக்கப்பட்டுச்சு. ஸோ அதுக்கப்புறமா தேவ பிரசன்னம் பார்க்கப்படுது. ஸோ ஐயன் கொடுத்த வாக்கின் அடிப்படையில் ரொம்ப வேகமாக நம்மளோட சபரிமலை திருசன்னதி மறுசீரமைக்கப்படுகிறது. ஸோ இப்போ நம்ம எல்லாம் வணங்கிக்கிட்டு இருக்க ஐயனோட திருவுருவத்தை வழங்கியது யார், யார் மூலமாக ஐயன் வழங்கினார் சபரிமலைக்கு அப்படின்னா, நம்மளோட முன்னாள் சபாநாயகரான பழனிவேல் ராஜன் அவரோட தந்தையான பி டி ராஜன் மூலமாக தான் சபரிமலைக்கு ஐயனோட புனிதமான திருவுருவம் வழங்கப்பட்டது. ஸோ எப்போ வழங்கினாங்க அப்படின்னா பத்தொம்போது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ இந்த தினத்தன்று தான் வழங்கப்பட்டு மறுபடியும் ஐயனோட திருவுருவத்தை அங்கே பிரதிஷ்டை செஞ்சாங்க. ஸோ இந்த திருநாளை நினைவு கூறும் விதமாக தான் நம்ம ஒவ்வொரு வருஷமும் சிலை பிரதிஷ்டை தினம், ஐடல் இன்ஸ்டாலேஷன் டே அப்படின்ற ஒரு டேயை நம்ம சபரிமலையில கொண்டாடுறோம். ஸோ இந்த வருடம் கூட பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐயனோட திருவுருவத்தை பிரதிஷ்டை செஞ்ச தினத்தை நம்ம கொண்டாடணும். ஸோ இந்த நிகழ்வுக்கு அப்புறமா தான் என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, ஐயனோட திருசன்னதியை சாத்துறதுக்கு முன்னாடி ஹரிவராசனம் பாடலை பாடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஸோ ஐயனோட புதிய திருவுருவத்தை பிரதிஷ்டை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் தான் ஹரிவராசனம் பாடல் சபரிமலையில முதல் முதல்ல ஒலிக்க ஆரம்பிச்சுது. இந்த பாடல் மக்கள் மத்தியில் எப்போ பிரபலமாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதுக்கு முக்கியமான காரணம் இந்த பாடலுக்கு உயிர் கொடுத்தவர்னே சொல்லலாம் நம்மளோட ஜேசுதாஸ் சாமியால தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சுல மலையாள மொழியில் ரிலீஸ் ஆன சுவாமி ஐயப்பன் அப்படின்ற படத்துல தான் முத முதல்ல நம்மளோட ஜேசுதாஸ் சாமி பாடல் பாடிய ஹரிவராசனம் பாடல் இடம்பெற்றிருக்கு. ஸோ அந்த பாடலுக்கு தன்னோட குரல் மூலமாக உயிர் கொடுத்துறது நம்மளோட ஜேசுதாஸ் சுவாமி, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இசை மூலமாக இந்த பாடலுக்கு புத்துயிர் அளித்தது யார் அப்படின்னா தேவராஜ் மாஸ்டர். ஸோ இவர் தான் சுவாமி ஐயப்பன் அந்த படத்துக்குமே இசையமைச்சிருக்காரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுக்கு அப்புறமா சபரிமலை சந்நிதியிலேயே இந்த ஹரிவராசனம் பாடலை ஒலிபெருக்கியின் மூலமாக ஒலிக்க செஞ்சாங்க. ஸோ இப்படி தான் இந்த ஹரிவராசனம் பாடல் நம்ம சபரிமலைக்குள்ளே போச்சு, நம்ம மனசுக்குள்ளே வந்து நீங்க மற ஒரு இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவும் உங்கள் மனசில் ஒரு நீங்க மற இடத்து பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு, இந்த விஷயம், இந்த முக்கியமான தகவல் யார் யாருக்கெல்லாம் தெரியணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே தயவு செஞ்சு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். நல்லது. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும். சுவாமி சரணம். பாத நமஸ்காரம்.